உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் ஆனி மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு திருக்கோவிலின் ஐந்தாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள பெரிய நந்தி பகவானுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை அணிவித்து மகா தீபாதரணை நடைபெற்றது. சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று நந்தி பகவானை வழிபட்டனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ள பெரிய நந்தி பகவானுக்கு பிரதோஷத்தை முன்னிட்டு அரிசி மாவு, மஞ்சள் தூள், தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு, எலுமிச்சை சாறு, விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் பல்வேறு விதமான வண்ண மலர்களால் பூமாலை அலங்காரம் செய்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாதரணை சிறப்பாக நடைபெற்றது.
இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்னேல் வந்து அருளி நீர் கழல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கும் ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் கந்தா குமரா கதிர்வேலா கருணாகரணே சிவபாலா கருணாகரணே சிவபாலா கருணாகரணே சிவபாலா வருவாய் அருள்வாய் வடிவே அழகா வருவாய் அருள்வாய் வடிவே அழகா அழகிடும் பொழுதே எந்தன் ஆவி பிரிந்திடும் பொழுதே மனம் உன்னை எண்ணிடுமோ தெரியாது. இன்றே நம்பி உன்னை பணிந்தே அழைத்தேன் ஜெகன் அருணாச்சலா.
மந்திரமாவது நீரே.
மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பிரதோஷத்தன்று அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆனி மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து பூமாலை அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர்.
आवेशक्तिकरं देवं पाकाराय नमो नमः। यत्र यत्र श्रितो देवः सर्वव्यापि महेश्वरः यो गुरुः सर्वदेवानां यकाराय नमो नमः। ॐ मध्ये नित्याचनं पुण्यं सुफलं पापनाशनम्। आदिशैवस्य पूजा च सर्वसिद्धिकरं स्मृतम्। ॐ नमो व्यापिने व्योमरूपाय सर्वव्यापिने शिवाय शाश्वताय।